ஃப்ரெண்ட்ஸ், இமோஷன்ஸை சுருக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ட்டு நான் பேசின வீடியோ. அதுக்கு ஒருத்தர் நல்ல ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாரு, இமோஷ்னல் ரெகுலேஷனா அல்லது கண்ட்ரோலா? ஓகே, ஹையர் பிரெயின் ஃபங்க்ஷன்ஸில் இமோஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. ஜெயா என்ன சொல்கிறாங்க? Very nice talk about emotional control. Today's generation is like that. Parents are suffering to correct them. சின்ன பிள்ளைகள் அவங்க பொழைக்கிறதே எப்படின்னா இமோஷன்ஸ் வைத்து. இமோஷன்ஸ் வந்து ரொம்ப ஹியூமன் எவல்யூஷனில் இந்த திங்கிங் அனலைசிங் பிரெயின் வளரலை, இமோஷனல் பிரெயின் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா தலை தூக்கியது. ஸோ இந்த காலகட்டங்களில் இமோஷன் ஹையாக இருக்குது, இமோஷ்னல் பீயிங்ஸாக இருக்குது, தவறு. ஆனால் நம்ம குழந்தைகள் சிறு வயதிலேயே எதை கற்றுக்கொள்கிறார்கள்? இமோஷனாக எப்படி ஆட்டி படைக்கலாம், இமோஷன்ஸை வச்சு எப்படி ப்ளே பண்ணலாம் அப்படின்ட்டு அவங்க அதை கற்றுக்கொள்கிறார்கள். ஸோ அது அவங்களுடைய வாலிப பருவம். அதை தாண்டி அடுத்த லெவல் ஒரு ஒய்ஃபாகவோ அம்மாவாகவோ இருக்கும்போது அவங்க இமோஷன்ஸை வச்சு எப்படி அடுத்தவர்களை கிட்டத்தட்ட கொஞ்சம் அடக்கி ஆளலாம் அப்படிங்கிறத ரொம்ப குயிக்காக படித்து கொள்கிறார்கள். ஸோ இமோஷனல் நார்சிசிசம் அப்படின்னு கூட சொல்லலாம். என் இமோஷனை வச்சு அப்பா அம்மா வாய் அடைக்க வச்சிருவேன், கத்துவேன், கூச்சல் போடுவேன், தேவையில்லாத விஷயங்களை செய்வேன், இல்லை சிக்காயிருவேன். ஸோ அப்பா அம்மா அப்பா பயந்து போய் அமைதியாயிருவாங்க. அதை தான் இவங்க இந்த கொஸ்டினில் அழகாக சொல்கிறாங்க. So it is a practical problem. சின்ன குழந்தை பிறந்தவுடன் கத்தி அழுது தான் அது அட்டென்ஷன் கவர் பண்ணுது. ஒவ்வொரு தடவை பசிக்கும் போதும் தூக்கம் இல்லாமல் இருக்கும் போதும் கத்தி அழுது அட்டென்ஷனை கேட்ச் பண்ணுது, அம்மா அப்பாவுடைய அட்டென்ஷனை. ஸோ இதே விஷயம் ஒரு காலத்தில் அதை மட்டுப்படுத்த வேண்டும். ஒரு 2 வயசுலலாம் டெரிபிள் டூஸ் அப்படிம்பாங்க. இந்த இமோஷனை வைத்து அடம் பிடிப்பதை வைத்து கீழே விழுந்து புரளுவதை வைத்து எப்படி மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி படித்து கொள்கிறது. 3 வயசுக்கு அப்புறம்தான் சோஷியல் செல்ஃப் உருவாகுது. இந்த சமுதாயத்தில் நாம் மட்டுமல்ல மற்றவர்களும் இம்பார்ட்டண்ட். அம்மா அப்பா டயர்ட் ஆகுவாங்க, அம்மா அப்பா அவளால் நம்ம கேட்கதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த அறிவும் புகுத்தப்பட வேண்டும். அப்படின்னா தான் அவங்க யங் கேர்ள்ஸாக இருக்கும்போது அவங்க அதை அழகாக அந்த கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவார்கள். இதற்கு யார் சிறந்த எடுத்துக்காட்டுன்னா மாடலிங் தான். அம்மா ரொம்ப முக்கியம் கேர்ள் சைல்டுக்கு. பாய்ஸுக்கு அப்பா ரொம்ப முக்கியம். ஓகே.